தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தாம்பரம் பகுதி தலைவர் எம். ஜலாலுதீன் அவர்கள் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர், தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் எம். யாக்கூப் MC அவர்கள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி மாநில அமைப்பு செயலாளர் பழனி MI. ஃபாருக் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் எம். எஸ். ஜவாஹிருல்லா MLA அவர்கள் கூறிய இந்திய அரசு சட்ட அமைப்பு தினத்தை முன்னிட்டு அரசமைப்பு சட்டத்தின் மாண்புகளை பாதுகாக்க உறுதியெடுப்போம் என்று உறுதிமொழியை நிர்வாகிகள் உறுதிமொழியேற்றார்கள். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தாம்பரத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் தோளில் கருப்பு துண்டு அணிந்து கையில் கருப்பு கொடியேந்தி ஜனநாயக படுகொலைக்கு வழிவகுக்கும் அவசரமான சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீராய்வு பணியை கைவிட வேண்டும். வக்ப் திருத்த சட்டம் 2025 என்ற வழிப்பறி கொள்ளை திட்டத்தை திரும்ப பெற வேண்டும். வழிபாட்டு தலங்கள் சிறப்பு விதிகள் சட்டம் 1991 முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கோரிக்கை போராட்டம் நடத்துவது எனவும் ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக மக்களை திரட்டி கலந்து கொள்ளுமாறு தீர்மானம் செய்யப்பட்டது. மேலும் ஆலோசனை கூட்டத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் எஸ்.கே. ஜாகிர் உசேன், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் எம். அப்துல் ரஹீம், மாவட்ட துணை செயலாளர் OKN Abdul Kader, P. Shahul Hameed, NK Mansoor Ali Khan, Jamal, Tambaram கிழக்கு பகுதி தலைவர் எம். முகமது இக்பால், மேற்கு பகுதி தலைவர் ரஃபிக் மற்றும் பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், மகளிர் பேரவை நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
வழக்கவும் உறுதியோடு தீர்மானிக்கப்பட்டு நம்முடைய அரசியல் அமைப்பு நிர்ணய சபையின் இந்திய அரசியலமைப்பு ஏற்று சட்டமாக ஏற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கின்றோம்.